வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் வந்து கோயம்பாளையம் பஸ் ஸ்டாப் கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நியர்பை பாலா அண்ட் கோ ஓம் சக்தி சில்க்ஸ் இருக்குது. கூகுள் மேப்பில் STR கார்ஸ் டைப் பண்ணிங்கன்னா போது நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் சாண்ட்ரோ, எஃப்சி லைவ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லைவ்ல இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் இது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. செட்டு மட்டும் போடணும், போட்டு கொடுத்துடலாம். ரியர்லி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபா தான். இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நானோ, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தேழு வரையும் லைவ்ல. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே இதுவும் சூப்பராக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பெயிண்ட் ஸ்க்ராட்ச் டென்ட் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி எட்டாயிரரூவா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, வெறும் ஐம்பத்தெட்டாயிரரூவா தான். பெஸ்ட்டான நெகோசியேஷன் தான் இதுவும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சாண்ட்ரோ, வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுவும் பாடி லைனில் ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு ரூபா, ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model single owner WagonR, F C insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நோ ரீப்ளேஸ்மெண்ட் வெஹிக்கிள் இது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோஸ் வந்துடும். விஎக்ஸ்ஐ வேரியன்ட் இது. ரியர் வைப்பரும் வந்துடும். ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்சோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் நாலு நாலுகள் போயிட்டு இருக்கு. மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். கையில் வெறும் முப்பதாயிரம் இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வென்டோ, அதிக வாண்டடில் இருந்த வெஹிக்கிள், பெட்ரோல் வெஹிக்கிள், லோ மெயின்டெனன்ஸில் ஒரு டீசல், அது ஃபோக்ஸானில் ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க, எஃப்சி லைவில் இருக்குது. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். டயர் பாயிண்ட் அலாய்வில் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், பீச் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நூடுல்ஸ் மேட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஒரு ட்ரெண்ட் லைன் வெஹிக்கிள். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட மார்க்கெட் ப்ரைஸ் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் குறைஞ்சபட்சம் கம்மியாக நீங்கள் எடுத்தீங்கனாலும் மூணு மூணு கால் போயிட்டு இருக்குது. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா மட்டும்தான். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவாய்க்கு போலோ பெட்ரோல் வண்டி, அது இவ்வளோ குவாலிட்டியாக, அது லோக்கல் நம்பரில் வாய்ப்பே கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லா ஒர்க்குமே பண்ணி வச்சிருக்காங்க. Full painting, under chassis working எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே இருக்கும். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் தான். நெகோசியேஷன் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் கிடையாது. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்த எல்லா வண்டியுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். இது போக இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வரப்போது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.